அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷப ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷப ராசிக்காரர்களுக்கு நன்மை அளிக்கும் ஆண்டாக அமையப் போகிறது. உங்கள் கடந்த கால கவலைகளெல்லாம் கலைந்து கலகலப்பான வருடமாக இந்த வருடம் மாறும். எதிலும் காலதாமதம் செய்யாமல் கடமைகளை தொடர்ந்து செய்தால் நன்மைகள் பல உண்டாகும். பேசும்போது வார்த்தைகளை கவனமாக உபயோகித்தால் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு வந்து சேரும். ஊதிய உயர்வு கிடைக்கும். வேலை பளு அதிகரித்து பொறுப்புகள் ஏற்படக்கூடும். புகழும் பாராட்டும் உண்டாகும். வேலையின் காரணமாக வெளிநாடுகளுக்கு பயணங்கள் மேற்கொள்ளலாம். இடமாற்றம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பணியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு தொழிலில் புதிய முயற்சிகளை செய்வீர்கள். புதிய முயற்சிகள் செய்வதற்கு முன் நன்கு யோசித்து செயல்பட வேண்டும். பெரியவர்கள், முன் அனுபவசாலிகள் ஆகியவர்களின் அறிவுரைகளை கேட்டு வழிநடத்தல் நன்மையை அளிக்கும். எந்த ஒரு காரியத்தையும் கவனமாகவும் நிதானமாகவும் கையாள வேண்டும். இந்த ஆண்டு உங்கள் ஏற்றம், முன்னேற்றம் ஆகியவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். முந்தைய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளின் கல்வியில் கவனம் செலுத்துங்கள். மாணவர்கள் படிப்பில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். அதிக முயற்சி உங்களுக்கு சிறந்த வெற்றியை தரும். கவனச்சிதறல் அதிகம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆகையால் மாணவர்கள் பாடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வீடு, மனை, வாகனம் போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடும் முன் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்கள். உடல் நலத்தில் அவ்வப்பொழுது சிறு சிறு கோளாறுகள் ஏற்படும். நரம்பு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாயார் உடல் நலத்தில் அக்கறை கொள்வது நல்லது. உற்றார் உறவினரிடையே வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சுப செலவுகள் அதிகம் ஏற்படும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். குரு பலனால் திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமண தடை விலகி திருமணமாகும் யோகம் உண்டு. சினிமா, கலை, அரசியல் போன்ற துறைகளில் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு மிகுந்த போட்டி நிறைந்த ஆண்டாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் விநாயகர் மற்றும் துர்க்கை வழிபாடு செய்வதன் மூலம் இந்த ஆண்டை இனிமையாக கொண்டு செல்ல முடியும். எந்த செயலை செய்வதற்கு முன் விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது. துர்க்கை வழிபாடு உங்கள் துன்பங்களை நீக்கி வாழ்வில் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அளிக்கும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கேற்றி வழிபட்டால் நன்மைகள் அதிகம் உண்டாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ரிஷப ராசிக்கான பொது பலன் மட்டுமே. சுய ஜாதகத்தை பொறுத்து மாற்றங்கள் ஏற்படலாம். நன்றி, வணக்கம். இறைவனருள் அனைவருக்கும் உண்டு.